தேசிய வருவாய் வழி மற்றும் திறனறி தேர்வு. National Means cum Merit Scholarship Scheme N M M S. மனத்திறன் பகுதி மேட். எழுத்துகள் அல்லது வார்த்தைகளின் ஒப்புமையை கண்டறிதல். Analogy. இக்காணொளியில் எழுத்துகள் அல்லது வார்த்தைகளின் ஒப்புமையை கண்டறிதல் குறித்த முக்கிய கருத்துகளையும் முக்கிய வினாக்களையும் காண்போம். இவ்வகை வினாக்களில் அஸ் அல்லது ஈக்குவல் டு எனும் குறியீட்டால் இரு எழுத்துகள் அல்லது வார்த்தைகள் தொடர்புபடுத்தப்பட்டிருக்கும். அவற்றுக்கிடையே தர்க்கவியல் தொடர்பு இருக்கும். அதைக் கொண்டு அதைத் தொடர்ந்துள்ள அடுத்த சோட்டிக்கான அதாவது வினாவிற்கான விடையை காண வேண்டும். எழுத்துகள் அல்லது வார்த்தைகளிடையே அமையும் ஒப்புமையானது ஒன்று ஆங்கில எழுத்துகளின் அடிப்படையில் அமையும் ஒப்புமையாகவும் அமையலாம். இரண்டு வார்த்தைகளிடையே அமையும் ஒப்புமையாகவும் இருக்கலாம். ஏஎஸ் டு டி எனில் பிஎஸ் டு என்ன என கேட்கப்படும் வினாவில் பிஎஸ் டு இ என விடையளிக்க வேண்டும். இங்கு ஏவை தொடர்ந்து மூன்றாவதாக அமையும் எழுத்தான டி வருவதால் பி ஐ தொடர்ந்து மூன்றாவதாக வரும் எழுத்தான இ விடையாக அமையும். இது எழுத்துகள் அடிப்படையில் அமையும் ஒப்புமையாகும். தமிழ்நாடு is to Chennai எனில் கேரளா is to என்ன என கேட்கப்படும் வினாவில் தமிழ்நாட்டின் தலைநகரம் சென்னை என்பதால் கேரளாவின் தலைநகரம் திருவனந்தபுரம் என விடையளிக்க வேண்டும். இது வார்த்தைகளிடையே அமையும் ஒப்புமையாகும். அடுத்ததாக வார்த்தைகளிடையே அமையும் சில தர்க்கவியல் ஒற்றுமைகளை காண்போம். நாடு, தலைநகரம் என்பதற்கான ஒப்புமையாக இந்தியா, புதுடில்லி என்பதை குறிப்பிடலாம். நாடு, நாணயம் என்பதற்கான ஒப்புமையாக இந்தியா, ரூபாய் என்பதை குறிப்பிடலாம். ஆண்பால், பெண்பால் என்பதற்கான தொடர்பாக அப்பா, அம்மா என்பதை குறிப்பிடலாம். தனிநபர், குழு என்பதற்கான ஒப்புமையாக மனிதர், கூட்டம் என்பதை குறிப்பிடலாம். விலங்கு, குட்டி என்பதற்கான ஒப்புமையாக சிங்கம், குருளை என்பதை குறிப்பிடலாம். இனி இது தொடர்பான வினாக்களை ஒவ்வொன்றாக காண்போமா? பாரோமீட்டர் என்பது பிரசர் எனில் தெர்மாமீட்டர் என்பது எதை குறிக்கும்? ஹீட், மெர்க்குரி, தெர்மாஸ்கோப், டெம்பரேச்சர் இவற்றுள் எது விடையாக அமையும்? என்ன விடை கண்டுபிடித்து விட்டீர்களா? விடை டெம்பரேச்சர். பாரோமீட்டர் பிரசரை அளக்கும். அதேபோல தெர்மாமீட்டர் என்பது டெம்பரேச்சரை அளக்கும். இனி அடுத்த வினாவை காண்போம். ஏ என்பது சி என்றால் பி என்பது என்ன? ஒன்று, இ இரண்டு, டி மூன்று, எப் நான்கு, இசட் இவற்றுள் எது விடையாக அமையும்?
என்ன விடை கண்டுபிடித்து விட்டீர்களா? இதற்கான விடை டி. ஏவை தொடர்ந்து இரண்டாவது எழுத்தாக சி அமைவதால் பி ஐ தொடர்ந்து இரண்டாவது எழுத்தாக டி அமையும். இனி அடுத்த வினாவை காண்போமா? கேர்ள் is to beautiful என்றால் பாய் is to என்ன? ஒன்று ஸ்மார்ட், இரண்டு ஹெரோயிக், மூன்று கரேஜியஸ், நான்கு ஹேண்ட்ஸம். என்ன விடை கண்டுபிடித்து விட்டீர்களா? விடை ஹேண்ட்ஸம். விடைக்குறிப்பு: பெண்களின் அழகை பியூட்டிஃபுல் என்றும் ஆண்களின் அழகை ஹேண்ட்ஸம் என்றும் குறிப்பிடுவர். இனி அடுத்த வினாவை காண்போமா? பாட்டனி is to plants என்றால் என்டமாலஜி is to என்ன? ஒன்று ஸ்னேக்ஸ், இரண்டு இன்செக்ட்ஸ், மூன்று பேர்ட்ஸ், நான்கு ஜெர்ம்ஸ். என்ன இதற்கான விடையை கண்டுபிடித்து விட்டீர்களா? விடை இன்செக்ட்ஸ். விடைக்குறிப்பு: பாட்டனி என்பது பிளான்ட்ஸ் பற்றிய அறிவியல் பிரிவு. அதேபோல என்டமாலஜி என்பது இன்செக்ட்ஸ் பற்றிய அறிவியல் பிரிவு. இனி அடுத்த வினாவை காண்போமா? பூமி is to நிலவு என்றால் ஆசியா is to என்ன? ஒன்று இந்தியா, இரண்டு சீனா, மூன்று ரஷ்யா, நான்கு ஜப்பான். இதற்கான விடை என்ன என்பதை கண்டுபிடித்து விட்டீர்களா? விடை இந்தியா. விடைக்குறிப்பு: பூமியின் துணைக்கோள் நிலவு. அதுபோல ஆசியாவின் துணைக்கண்டம் இந்தியா. இனி அடுத்த வினாவை காண்போம். கேரட் என்பது வேர் என்றால் உருளை என்பது என்ன? ஒன்று இலை, இரண்டு பழம், மூன்று காய், நான்கு தண்டு. இதற்கான விடை என்ன என்பதை கண்டுபிடித்து விட்டீர்களா? விடை தண்டு. விடைக்குறிப்பு: கேரட் என்பது வேரின் மாற்றுரு. அதேபோல உருளை என்பது தண்டின் மாற்றுரு ஆகும். இக்காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும் என்று நம்புகிறோம். இது போன்ற பயனுள்ள காணொளிகளுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.